அச்சா பாய், அச்சா பாய், ஓகே பாய், ஆமா பாய், ஓகே பாய், ஓகே, டேக் கேர், டேக் கேர். சரியா தமிழ் தெரியல. புடவை தானே, நேரா போங்க லேடி செக்ஷனு.
சேலை வேணாம் சார், எனக்கு உங்க கடையில வேலை வேணும்.
வேலை வேணுமா? காலங்கத்திலேயே வேலை வேணுமா? இதுக்கு முன்னால எந்த கடையில வேலை பார்த்தீங்க?
துணி கடையில தான் சார்.
அதுக்கு முன்னாடி?
அதுவும் துணி கடை தான். துணி கடையில மட்டும் எனக்கு 10 வருஷம் அனுபவம் சார்.
10 வருஷம் சர்வீஸ் இருக்கா? சரி, இதுக்கு முன்னாடி வேலை செஞ்சது ஏன் நீங்க?
அங்க ஒரே ஆம்பளைங்க தொல்லை
இருக்கும்ல.
திருநெல்வேலி ஃபுல்லா நீங்க ரொம்ப நல்லவரேன்னு சொன்னாங்க.
சொல்லிட்டாங்களா? உனக்கு வேலை உண்டு, வேலை உண்டு, கன்ஃபார்ம். இந்த பாருமா, நான் உனக்கு வேலை கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன். இந்த கடை முதலாளிங்கிற முறையில நான் ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன். கோபமா வர்றவங்க கிட்ட குணமா நடந்துக்கிடணும், படபடன்னு வர்றவங்க கிட்ட பதமாவும் நடந்துக்கிடணும். மொத்தத்துல இன்னைக்கு வர்ற கஸ்டமர் நாளைக்கு நம்ம கடைக்கு வரணும்.
கண்டிப்பா வருவாங்க சார்.
ஏன் வருவாங்கன்னு எப்படி உத்தரவாதமா சொல்லுது?
நீங்க பாக்க தானே போறீங்க.
அப்படியா? இல்ல பால்வண்டி, இவங்களை கூட்டிட்டு போய் இல்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஜென்ஸ் செக்ஷனு, இன்னைக்கு ஒரு நாள் அங்க வேலை செய்யிட்டோம், நீங்க போங்கம்மா.
லேடி செக்ஷன்ல விட்டுறவா? வாங்க மேடம்.
அப்ப நான் உள்ள போட்டுமா சார்? ஆ.
கிளம்பியாச்சு, சீக்கிரமா வந்துடுறேன். காயத்ரி, நான் தென்காசி வரைக்கும் போயிட்டு கடையை பாத்துக்கோ.
ஏய் வழுக்க, உனக்கு என்ன வேணும்?
முழுக்கை சட்டை வேணாம், வெள்ளவன்.
என்ன கலரு?
கொண்டா, ஆயுஸ் முழுக்க துவைக்கவே மாட்டேன்.
யோ, பில்ல கொடுத்துட்டு போயா.
கொடுத்துறேன்.
வாயா, டை போட்ட பெருசு, உனக்கு என்ன வேணும்?
கைக்கு அடக்கமா ஒரு கர்ச்சிப்பு வேணும்.
இது போதுமா?
போதுமா.
ம்.
என்னம்மா அந்த ஆளுக்கு மட்டும் முத்தம் கொடுத்து கொடுத்திய, எனக்கு மட்டும் தொட்டு குடுக்கிய.
கர்ச்சீஃபுக்கெல்லாம் அவ்வளவுதான், போயா.
பாத்தீங்களாக்கா என்ன நடக்குதுன்னு?
பார்த்தேன் பார்த்தேன். அவ கவுண்டர் தான் ரொம்ப பிஸியா இருக்கு. நம்ம கவுண்டர் தான் காலியா இருக்கு.
என்ன பொக்க, உனக்கு என்ன வேணும்?
என் பேரு அருணாச்சலம்.
அது இருக்கட்டும்யா, உனக்கு என்ன வேணும்?
ஜீன்ஸ் பேண்ட் டீ சட்டையும் வேணும்.
சைஸ்
எனக்கு என்ன தெரியும், நீ தான் அளவு எடுக்கணும்.
அட இரியா, அந்த பொண்ணுதான் அளவு எடுக்குது இல்ல, சட்டை இல்லாம எடுத்தா இன்னும் கிளுகிளுப்பா இருக்கும்ல.
இல்ல என்ன ஆயிட்டு? ஏ நம்ம கிடையாது, ஏ நம்ம கடை தான். ஆமா, உங்களுக்கு என்ன வேணும்?
துணிமணி தான்.
துணிக்கு வந்தீங்களா? காசு இருக்குல்ல?
வச்சிருக்கேன்.
எல்லாத்துக்கும் துணி இருக்கு, வாங்க. என்ன ஆயிட்டீங்க? என்ன படுத்திருக்கானுங்கோ? என்ன நான் தாண்டா இந்த கடை ஓனரு.
நான் ஏத்த கடை ஓனரு. இந்த இவரு பக்கத்து கடை ஓனரு. கியூல வாரு நல்லா குனிஞ்சு பாரு.
பாப்போம். அமுக்காதியா,
இன்பத்தை அனுபவிக்கணும்னா துன்பத்தை அனுபவிச்சு தாண்டே ஆகணும். ஆஹா, எப்படி இருக்காயா?
இவ்வளவு பக்கத்தா இவ்வளவு கூட்டமா? கடையிலேயே இவ்வளவு கூட்டம்னா கல்லால எவ்வளவு நோட்டு இருக்கும், இத பாத்துட வேண்டியதான்.
என்னது, நம்ம கடையில தான் வாட்ச்மேன் இல்லையே, யாரு இவனுங்க? 1 2 3 4 பாய் விரிச்சு படுத்திருக்கானுங்க. இல்ல எந்திரல, ஏ இங்க மேல படுத்திருக்க?
யோ, உமக்கு விஷயமே தெரியாதா? இந்த கடையில் ஒரு சூப்பர் பேர் வேலைக்கு சேர்ந்துருக்குல, அதை காலையில வந்து பார்க்கலாம்னு வந்தா ஒரு கூட்டமா இருந்துச்சு. அதான் இப்பயே வந்து இடம் பிடிச்சிருக்கோம். நீர் வேணா அப்படி கீழே பாயில படுத்துக்கு வரோம்.
நானு?
ஆமா.
இங்க?
ஆமா.
பிகிற பாக்க?
ஆமாடே.
போல போகத்த பையில இனிமே நம்ம கடை கடல்.
ஏல, அந்த ஆளுக்கு இந்த பிகரை பத்தி தெரியாதுல, நீ பேசாம படல.
அந்த ஆள் மட்டும் இந்த ஃபிகரை பார்த்துருந்தான்னு வச்சுக்கோ, நமக்கு முன்னாடி கடையை உடைச்சு காலையில முன்னாடி நிற்பாளே.
ஆமா ஆமா, சீக்கிரம் படல.
அது சரி, அவளை பத்தி களவாத காம்போம்.
ஏன் வியாபாரம் நல்லா போகுது போல இருக்கு.
அண்ணாச்சி கூட்டமோ கூட்டம்.
நீ சொல்லுமா.
ஏதோ உங்க புண்ணியத்தால ஆமா, ஆனா ஆம்பளைங்க தொல்லை தாங்க முடியல.
நல்லா போயிட்டு இருக்கா? நல்லா போயிட்டு இருக்கா? ஓஹோ, ஆம்பளைங்க தொல்லை தாங்க முடியலையோ?
ம்.
இவன் இருக்காது. நீ சொல்றது சரிதான். இந்த ஒரு ஆம்பளை வந்திருக்கான், யாருன்னு கவனிக்கிறேன்.
ஏப்ல சீக்கிரமா வர்ற வர்ற சீக்கிரமா பிள்ள.
ஏய், கடை முன்னாடி ஏமலா பில் அடிச்சிட்டு இருக்க?
என் மேடத்தை டூ வீலர்ல பிக்கப் பண்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓய்.
டூ வீலரா? இது டூ வீலரா?
ரெண்டு வீல் இருக்குல்ல, அப்புறம் டூ வீலர் தானே நினைச்சு. ஐயோ, வண்டி
எல்லாம் வண்டியா? எல்லாம் வண்டியா? கிருவில போல போல.
எடுத்துரு எடுத்துரு
நம்ம கிட்டயே டூ வீலர்ன்றா, நம்ம போர் வீலர்ல டாப் பண்ணுவோம். இந்த வந்துட்டோம்ல.
டேடி டேடி, நிறுத்துடா நிறுத்துடா நிறுத்துடா.
ஹாய்.
நான் வேணா சரிடா, நீ கிளம்பு, அப்புறம் பார்க்கலாம். கிளம்புடா. மஞ்சு, உனக்கு மழையில நனைறதுனா ரொம்ப பிடிக்குமா?
பிடிச்சதுனால தானே நான் உனக்கு?
எனக்கு மழையும் பிடிக்கும், உன்னையும் பிடிக்கும்.
உன் தலைய காட்டு.
ஏய் மஞ்சு, மஞ்சு வேணாம் விடு மஞ்சு.
சொன்னா கேளு, கோல்ட் ஆயிட போகுது.
பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன் விடு.
டேய் வா.
நான் வீட்டுக்கு போய் பாத்துக்கிறேன்றல, என்ன விடு மஞ்சு,
இல்ல ஏய்,
வண்டி நிறுத்து.
விடு, பரவாயில்ல விடு.
யார்ல நீ?
தைரியமா சொல்லு சந்தோஷனோட பாய் ஃப்ரெண்டுன்னு.
நான் உன்கிட்ட கேட்கல.
நானும் உங்ககிட்ட பேசல.
இங்க என்ன பண்ற?
ஒரு பையனும் பொண்ணு மழைக்காக ஒதுங்கி நிக்கிறதுக்கு கூட போலீஸ் பெர்மிஷன் வாங்கணுமா சார்?
ஏப்ல, நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க தெரியுதா?
தெரியுமே, அசிஸ்டன்ட் கமிஷனர் தானே. இல்ல யாரையாவது கவுத்து திடீர்னு டிஜிபி ஆயிட்டாரா?
மஞ்சு கொஞ்சம் பேசாம இரு மஞ்சு.
ஏன் பயப்படுற? என்ன பண்ணிடுவாங்க? சுட்டு கொன்னுடுவாங்களா?
சரி, உன் வீட்டுக்கு போ.
எங்க வீட்டுக்கு போகாம மத்தவங்க வீட்டுக்கு போக முடியும்?
ஏய் உன்னைய
ஒன்னும் பண்ண முடியாது ஏசி சார். ஏன்னா எங்க மனசாட்சிக்கு விரோதமா நாங்க எந்த தப்பும் பண்ணல.
ஏ வண்டி எடுவே.
சரிங்க.
டிரைவர், வண்டியை நேரா ஒயின் ஷாப் ஓரமா கொண்டு போய் நிப்பாட்டுங்க. ஏன்னா உங்க ஐயாக்கு இன்னைக்கு ஒரு ஃபுல் தேவைப்படும்.
ஐயோ மஞ்சு, உனக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்தது? அசிஸ்டன்ட் கமிஷனர் கிட்டே இப்படி பேசுற? நான்லாம் வாட்ச்மேன் காக்கி சட்டைக்கே பயப்படுவேன் தெரியுமா?
உனக்கு வேணா அவர் அசிஸ்டன்ட் கமிஷனர், அவர் எனக்கு அப்பா.
அப்பாவா?
ஹலோ, என்ன போலீஸ் தோலை உரிக்கிற மாதிரி நினைச்சு பாத்தியா? ஐயோ சரி, நான் கிளம்புறேன்.
ஏய் மஞ்சு, மஞ்சு ப்ளீஸ் கொஞ்சம் வீட்டு வரைக்கும் விட்டுட்டு போயிட.
வண்டியில ஏறு, ஒண்ணும் பண்ண முடியாது.
மஞ்சு, யார்ல இவன்?
என் பேரெல்லாம் கூட உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அதான் அப்பவே சொல்லிட்டேன்ல என் பாய் ஃப்ரெண்ட். அப்புறம் என்ன?
ரோட்ல எடுத்து பேசுன, இங்க எடுத்து பேசுன பேத்து போடுவேன்.
ஐயோ என்னங்க நீங்க வயசுக்கு வந்த பொண்ண கையை ஓங்கிக்கிட்டு?
அதான்டி ஊர் மீதா.
நான் ஒண்ணும் ஊர் மேய போகல.
ஏய் வாய மூடு.
நான் எதுக்கு வாய் மூடணும்? காதலிக்கிறது தப்பா? ஒருத்தனையே காதலிச்சு அவனே கல்யாணம் பண்ணிக்கிட்டு கௌரவமா குடும்பம் நடத்துவேன். உன்ன மாதிரி ராத்திரியில ரகசிய வாழ்க்கை வாழ மாட்டேன்.
வந்தால் மகாலட்சுமியே, என் கடையில் இவல்லாச்சியே, இவளாலே வாரம் ரொம்ப பெருக காமாட்சியே மீனாட்சி. என்ன ஒரே புகை மூட்டமா இருக்கு, யார் போட்டா? ஏன் சார் பொங்கலுக்கு தீபாவளி தான் வருவீங்க, என்ன திடீர்னு இப்போ வந்திருக்கீங்க?
நாங்க அதுக்கு வரல அண்ணாச்சி, ஒரு கம்ப்ளைண்ட் விஷயமா வந்திருக்கோம்.
கம்ப்ளைண்டா? இங்க யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே.
ஏன் நீங்க கொடுக்கல அண்ணாச்சி, ஏற்கனவே கொடுத்த கம்ப்ளைண்ட என்கொயரி பண்ண வந்திருக்கோம்.
புரியலையே.
இவ தான் அண்ணாச்சி, இவ பேரு மங்கம்மா.
இவங்க பேர்ல கம்ப்ளைண்டா? இவங்க பேரு மங்கம்மாவா? தப்பா சொல்லுதீங்க. ஏன் கடைக்கு மகாலட்சுமியா வந்த தனலட்சுமி.
ஓ, இங்க தனலட்சுமின்னு சொல்லியிருக்காளா? இவ திருச்சியில திலகா, மதுரையில மல்லிகா, கடலூர்ல கனகான்னு ஊருக்கு ஒரு பேரோட 10 வருஷமா டெக்ஸ்டைல்ல கொள்ளடிச்சிட்டு இருக்கா அண்ணாச்சி.
அவ என்னைக்கு இந்த கல்ல கால் எடுத்து வச்சாலோ அன்னையில இருந்து கல்லால பணம் கொட்டோ கொட்ட கொட்டுது சார்.
பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டினது இருக்கட்டா அண்ணாச்சி, அந்த பணம் எல்லாம் கல்லாவில இருக்கான்னு.
கல்லாவே காணுமே சார்.
வாயா, பக்கத்து ஊருக்கு போலாம்.
சரி உனக்கு என்ன ஆயிட்டு?
அண்ணாச்சி, அண்ணாச்சி, ரேக்ல ஒத்த பட்டு புடவை கூட காணோம் அண்ணாச்சி.
பேக்ல பட்டு புடவைல காணுமா? ஐயோ ஐயோ, ஹலோ, பட்டு புடவைல காணோம். என்னம்மா?
10 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கேன்.
என்னது 10 லட்சம் ரூபாய் உன்ன கொடுத்திருக்கியா? என்கிட்ட கேட்க கூடாதா?
நீர் தானே எல்லாமே அவதான் நீரு, அதான் கொடுத்தேன். இப்ப என்ன ஆச்சு?
ஆமா போல, இன்னும் என்னென்ன காணாம போச்சுன்னு செக் பண்ணல.
சரி அண்ணாச்சி.
ஃபிகர் மேல இருந்து கீழே வரைக்கும் வெயிட்டா தான் இருந்தான். ஆனா இவ்வளவு வெயிட்டா தூக்கிட்டு போவான்னு எதிர்பார்க்கவே இல்லையே.
பங்காளி, இந்த வீடு தானே நல்லா தெரியுமா?
பங்காளி, போதையில இருந்தாலும் இந்த வீடு மட்டும் கரெக்டா கண்டுபிடிச்சிருவேன். ஏன்னு வையே, ரெகுலர் கஸ்டமர்.